Good morning to all. இன்னைக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கு. அது என்ன சாதனை அப்படின்னா, இந்தியா வந்து அக்னி ஃபைவ்ங்கிற ஏவுகணை வந்து தயாரிச்சிருக்கு. அது கண்டம் விட்டு கண்டம் சென்று பாய்ந்து தாக்கக்கூடிய ஏவுகணை. இந்த ஏவுகணை வந்து உலகிலேயே சில நாடுகள் மட்டுமே வச்சிருக்கிறாங்க. இந்த ஏவுகணை வந்து நம்ம நாடு தயாரித்து அதை வெற்றிகரமாக பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அந்த ஏவுகணையினுடைய செயல்திறன் எப்படின்னா, இங்கே இருந்து குறிப்பிட்ட இலக்கை போய் தாக்கி அழிச்சிட்டு திரும்பி வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஏவுகணை. இந்த மாதிரி ஏவுகணை வந்து உலகில் சில நாடுகள் மட்டுமே வச்சிருக்கு. இந்த ஏவுகணையை தயாரித்ததன் மூலமாக இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படிங்கிற பட்டியலில் இடம் பெறுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த ஏவுகணை வந்து இந்தியா வந்து இன்னைக்கு தயாரித்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. வாழ்க பாரதம், வாழ்க வளம் பட்டுக்கலாம். இதை தயாரித்த இந்திய விஞ்ஞானிகளுக்கு வந்து நம்ம வந்து கைத்தட்டி பாராட்டு வந்து தெரிவிச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து சம என்னன்னா, சரத்குமார் வந்து தன்னோட கட்சியை வந்து கலைச்சிட்டு பிஜேபியோட இணைச்சிட்டாரு. இது வந்து இன்னைக்கு ஹாட் டாப்பிக்காக பேசப்படுது. பிஜேபி வந்து பலம் வாய்ந்த கட்சியாக மாறிட்டு வருது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமையுது. Thanks.